இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த பெரிய பண்ணையின் முதலாளியொருவர் தன் பெலனானது குறைந்து கொண்டு போகிறதை அறிந்திருந்ததால் தன்னுடைய குமாரன் பண்ணையை முழுமையாக எடுத்து நடத்தும்படிக்கு அவனை பற்பல காரியங்களிலே பயிற்றுவித்து வந்தார். இதை உணர்ந்து கொள்ளாத அந்த குமாரனானவன் ஒரு நாள் தன் தகப்பனிடம் சென்று, அப்பா, இந்த பண்ணையிலே நான் அநேக வருடங்களாக வேலை பார்த்து வருகிறேன். என் இஷ்டப்படி எதையுமே நீங்கள் செய்ய அனுமதி தருவதில்லை. ஆனால் என் நண்பர்களில் சிலர் புதிய வியாபாரங்களை ஆரம்பித்து சிலரை வேலைக்கு அமர்த்தி நல்ல ஏசி ரூமில் உட்கார்ந்து பந்தாவாக வேலை பார்க்கிறார்கள். ஆனால் நானோ இவ்வளவாய் வருத்தப்படுகிறேன். நானும் ஒரு சிறு வியாபாரத்தை ஆரம்பித்து என் இஷ்டத்தின்படி அதை நடத்தி செல்ல எனக்கு இந்த பண்ணையின் ஒரு பங்கை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அதை கேட்ட அந்த தகப்பனானவர் தன் குமாரனின் அறியாமையை குறித்து மன வருத்தப்பட்டார். தகப்பனின் பேச்சை கேளாமல் சுயமாய் வியாபாரம் செய்த மகன் சிறிது காலத்திலேயே தொழிலில் நஷ்டமடைந்து இறுதியில் தன் தகப்பனிடமே வந்து சேர்ந்தான். ஆம், எனக்கு அருமையானவர்களே, உங்கள் திட்டம் என்ன? நீங்கள் எதை பாக்கியம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் வாழ்வில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் வழி என்ன என்று ஆண்டவர் இயேசுவின் பாதத்தில் அமர்ந்திருந்து உங்கள் வாழ்க்கையை சற்று சிந்தித்து பாருங்கள். எந்த நாளிலே நீங்கள் ஆண்டவர் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து ஞான ஸ்நானம் பெற்றீர்களோ அன்றைய நாளிலிருந்து மகிமையின் நம்பிக்கையாக ஆண்டவராகிய இயேசு உங்களில் வாசம் செய்கிறார் என்பதை நன்றாக அறிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தின் போக்கில் வாழும் அவ்விசுவாசிகள் தங்கள் வழிகளை தங்களுக்கென்று ஏற்படுத்திக் கொள்ளுகிறார்கள். சமகாலத்திலே அவை செழிப்பானவைகளாக தோன்றும். ஆனால் முடிவோ பாக்கியமாக இருக்காது. ஆனால் நீங்களோ உங்கள் காலங்களை, உங்கள் எதிர்காலத்தை அறிந்தவரும், நன்மையை இன்னதென்று அறிந்தவரும், விசுவாசத்தை தொடக்குகிறவரும் முடிக்கின்றவருமாகிய ஆண்டவர் இயேசுவை பற்றி கொண்டு அவர் உங்களை நடத்தி செல்லும்படிக்கு இடம் கொடுங்கள். காலத்திற்கு காலம் உங்கள் திட்டங்களை மாற்றிக்கொள்ளாதிருங்கள். அவர்கள் சொல்கிறார்கள், இவர்கள் சொல்கிறார்கள் என்று சொல்லி சத்தியமான சபையை விட்டு வேரை பிடுங்கிக் கொண்டு சபை சபையாய் அலையாதிருங்கள். ஆடலுடன் ஆராதனைகளால் நிரம்பி வழியும் நவீன சபைகள் கொஞ்ச காலத்திற்கு நன்றாக இருக்கும். பின்னர் உங்களை விசாரிப்பார் இன்றி தவறு செய்து வழி மாறும்போது கடிந்து கொண்டு கண்டனம் பண்ணி புத்தி சொல்லும் போதகர் இன்றி ஆவிக்குரிய ஜீவியம் கெட்டு போய் பின்மாற்றமான நிலை ஏற்பட்டு பரிதபிக்கப்பட்டு போவீர்கள்.
ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது சிறகடித்து பறக்க ஆரம்பித்து பறவைகள் எங்கே செல்ல வேண்டும் என திக்கு திசை அறியாமல் திகைத்து நிற்பதை போன்றதல்ல. கிறிஸ்தவ ஓட்டத்திற்கு ஆரம்பமும் முடிவும் உண்டு. அதை ஆரம்பிப்பவரும் முடிப்பவரும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. நாம் அவருக்கே சொந்தமானவர்கள். நாம் மறுபடியும் அவர் சமூகம் சென்றடைவதே நமது எதிர்பார்ப்பும் பரம நம்பிக்கையும் ஆகும். எனவே நமக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடுவோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா பிதாவாகிய உம்முடைய கர்த்தாவே சத்தத்தை கேட்டு ஆண்டவரே அப்பா நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற வசனங்களை ஆண்டவரே நாங்கள் அப்பா புரிந்து கொண்டப்பா எங்களுக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்திலே பொறுமையோடு ஓடக்கூடிய கிருபைகளை என் தேவநீர் கொடுப்பீராக ராஜா. சுய இஷ்டத்தின்படி ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்பா ஓடாத படிக்கப்பா ஆண்டவரே முடிவிலே கர்த்தாவே சஞ்சலத்தை கர்த்தாவே அடையாத படிக்கு அப்பா கர்த்தர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த வழியிலே பொறுமையோடு ஓடி ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை என் தேவநீர் கொடுப்பீராக ஆண்டவரே. நீரே ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.